ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, லாரிக்காரன் வந்து அவன் வீடை விட்டுட்டு மாத கணக்குல சரக்கு எடுத்துட்டு அவன் அந்தந்த இடத்துக்கு போய் டெலிவரி கொடுத்து மறுபடியும் அவன் வரத்துக்குள்ள ஒரு மாசம் ஆயிரும். இப்ப மாதிரி எளிது இல்லை லாரியெல்லாம். அப்போ வந்து ரொம்ப சிரமம். அந்த சரக்கு வந்து என்ன பண்ணுவான், ஏதோ ஒரு இடத்துல வழி மறிச்சு அவனை டிரைவர் கிளீனரை அடிச்சு கொன்னுருவான். லாரியை வந்து அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த சரக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல வித்துட்டு இரியூர்ல ஒரு சம்பவம் நடக்குது. அந்த பணம் வந்து ஆந்திரா நெல்லூர்ல மாவட்டத்துல கூடூர்ல இருக்குது. எனக்கு தொடர்ந்து இது தொடர்பா அழைப்பு வரும். அப்ப நான் என்ன பண்ணுவேன், இந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட கண்காணிப்பாளருக்கு நான் பேசுவேன். அஞ்சு லட்சம் ரூபாய் கொடு, அப்பதான் எஃப்ஐஆர் போடுவேன், இல்லைன்னா நான் உனக்கு எஃப்ஐஆர் போட மாட்டேன். இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்கும். Commercial tax commissioner Ashok Kumar மனோலின்னு I A S இருந்தார். அவரை நாங்க சந்திக்கிறோம். சுமார் ஒரு முந்நூறு கேஸுக்கு இப்போ டிரைவர் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்காரு, அவருக்கு அடிபட்டிருக்கு, இதை இறந்துடுறாரு. நானே வந்து இந்த லாரி உரிமையாளருங்க கிட்ட பவர் ஆஃப் அட்டார்னி வாங்கிட்டு அவங்க குடும்பங்களுக்கு இழப்பீடு வேணுமே, அதுக்கு அந்த எஃப்ஐஆர் வச்சு அப்புறம் நம்ம அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு பேசி அவங்களுக்கு அந்த இழப்பீடு நிறைய வாங்கி கொடுத்தோம். அதோட விளைவா வந்து ஒரு முந்நூறு கேஸ் நான் ஜெயிச்சு கொடுத்தேன். அதுல இருந்த கட்டணமே நான் வாங்கல.
சரிங்கய்யா. இதே குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, தமிழகத்திலிருந்து கன்னட தேசத்துக்கு வரக்கூடிய பல லாரிகளா இருக்கட்டும், பல ஓட்டுநர்களா இருக்கட்டும், நிறைய சித்திரவதைக்கு உள்ளானாங்க, நிறைய பிரச்சனைகள் அப்ப வந்து எழுந்தது இல்லையா? அதுக்கு வந்துட்டு நீங்க நிறைய விதமான போராட்டங்கள்லாம் செய்ததா சொன்னீங்க. ஸோ அதெல்லாம் எப்படி பண்ணீங்க? அதுக்கான தீர்வுகள்லாம் எந்த மாதிரி கிடைச்சதுன்னு?
அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, லாரிக்காரன் வந்து அவன் வீடை விட்டுட்டு மாத கணக்குல குடும்பத்தை விட்டுட்டு சரக்கு எடுத்துட்டு அவன் அந்தந்த இடத்துக்கு போய் டெலிவரி கொடுத்து மறுபடியும் அவன் வரத்துக்குள்ள ஒரு மாசம் ஆயிரும். இப்ப மாதிரி எளிது இல்லை லாரியெல்லாம். அப்போ வந்து ரொம்ப சிரமம். ஏன்னா ரோடு சரி இருக்காது, வழியில ஆக்சிடென்ட் ஆகும், இந்த பக்கம் போலீஸ் பிரச்சனை, ஆர்டிஓ பிரச்சனை, இந்த பக்கம் சேல் டாக்ஸ் பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அவன் தாண்டி தான் போகணும். போய் அவன் இறக்குனாலும் உடனே வாடகை கொடுக்க மாட்டான். இந்த நேரங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த லோடு ஏத்துறா இல்லைங்களா, சரக்கு ஏத்துற இடத்துல வந்து அது காஸ்ட்லியான லோடா இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஹார்லிக்ஸு, பிஸ்கட்டு, அப்புறம் சாக்லேட்டு, இந்த சோப்பு, இந்த மாதிரி பொருள் எல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, போற வழியில வண்டி மேல ஏறி தார்பாயை கிழிச்சு அந்த சரக்கை திருடுற மாதிரியும் இருக்கானுங்க. இவங்கள வழி மறைச்சு இவங்களை அடிச்சு துன்புறுத்தி அதுலயும் இவங்க வந்து ஆஹ் திருடி போறதும் இருக்கு கும்பல். இந்த மாதிரி பல பிரச்சனைகள்ல ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா குஜ இதுல இந்த காப்பர் பிளேட் ஏற்றுவாங்க, செம்பு, அந்த அங்க ஏத்திட்டு நேரா குஜராத்ல சில்வாசால போய் இறக்கணும். அது அந்த லோடுடைய மதிப்பு நான் சொல்றது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே ஒன்றரை கோடி ரூபாய் அந்த சரக்குடைய மதிப்பு மட்டும்.
ம்.
அப்போ ஒன்றரை கோடி ரூபாய்க்கு அவன் வந்து என்ன பண்ணுவான், அவனுக்கு ஒரு ஐம்பது லட்சம் கிடைச்சாலும் போதுன்னு அவன் இந்த ஏத்துற இடத்துல இருந்து அவனுக்கு தகவல் சேகரிப்பான். இந்த வண்டி எங்க இருந்து எப்படி போகும், என்ன எத்தனை மணிக்கு எங்க போகும். நம்ம கர்நாடகா எல்லைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த சரக்கு வந்து என்ன பண்ணுவான், ஏதோ ஒரு இடத்துல வழி மறிச்சு அவனை டிரைவர் கிளீனரை அடிச்சு கொன்னுருவாங்க.
ம்.
கொன்னுட்டு இந்த லாரியை வந்து அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த சரக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல வித்துட்டு அப்போ பாத்தீங்கன்னா அந்த இது ஆஹ் லாரி எடுத்து போய் வேற இடத்துக்கு போட்டுருவாங்க. போனா அந்த இடத்துலயே விட மாட்டான், வேற எங்கேயோ இடத்துக்கு போய் எரிச்சிடுவான்.
ம்.
இது மாதிரி அடையாளமே தெரியக்கூடாது. இரியூர்ல ஒரு சம்பவம் நடக்குது, தமிழ்நாடு வண்டி இரியூர்ல நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பணம் வந்து ஆந்திரா நெல்லூர்ல மாவட்டத்துல கூடூர்ல இருக்குது.
ம்.
ரெண்டு டிரைவர் கிளீனர் கூடூர்ல கிடைக்குது. ஆனா லாரி வந்து வேற எங்கேயோ இருக்குது. இது இந்த மாதிரி அப்போ அடையாளமே தெரியாது. அப்போ நான் எனக்கு தொடர்ந்து இது தொடர்பா அழைப்பு வரும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், இந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட கண்காணிப்பாளருக்கு நான் பேசுவேன்.
ம்.
எதுக்கு பேசுவேன் அப்படின்னா, காவல் நிலையங்கள்ல சரியான ஒரு பதில் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து அந்த திருடனுக்கு உடந்தையாவும் நிறைய நாள் இருந்த சம்பவங்கள் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அவனை அந்த டிரைவர் கிளீனர் இறந்துட்டான், இந்த மாதிரி லோடு திருட்டா இருக்குன்னு ஓனர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தான். அவன் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒன்றரை கோடி ரூபாய்னா நீ எனக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடு, அப்பதான் எஃப்ஐஆர் போடுவேன், ஆஹ் இல்லைன்னா நான் உனக்கு எஃப்ஐஆர் போட மாட்டேன்.
ம்.
இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்கும். இல்லைன்னா டிரைவர் கிளீனரை குற்றவாளி ஆக்கிடுவான். அந்த மாதிரி பிரச்சனைங்க வரும்போது மாவட்ட கண்காணிப்பாளர்கிட்ட பேசி அவங்களுக்கு வந்து அங்கிருந்து பேச வைப்போம் அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு. அவங்க உடனே அது எஃப்ஐஆர் ஆயிரும், செலவே இல்லாம ஆயிரும்.
ம்.
இப்போ டிரைவர் தாக்குதலுக்குள்ளாயிருக்காரு, அவருக்கு அடிபட்டிருக்கு, இல்லை இறந்துடுறாரு, அவங்க குடும்பங்களுக்கு இழப்பீடு வேணுமே, அதுக்கு அந்த எஃப்ஐஆர் வச்சு அப்புறம் நம்ம அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு பேசி அவங்களுக்கு அந்த இழப்பீடு நிறைய வாங்கி கொடுத்தோம்.
ஆமா.
இது வந்து தொடர் பிரச்சனையா இருந்தது.
ம்.
எப்ப நம்ம தலையிட ஆரம்பிச்சோமோ அது வந்து அப்படியே இறங்கிடுச்சு. இப்போ அந்த பிரச்சனையே வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு.
சரி ஐயா, உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எத்தனை இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து நீங்க எத்தனை இது வந்துட்டு பண்ணீங்க, எத்தனை பேருக்கு வந்து நஷ்டஈடு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இது மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கேஸுக்கு மேல நானே அட்டன் பண்ணியிருக்கேன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த கமர்ஷியல் கமர்ஷியல் டாக்ஸ்ல பெரிய பிரச்சனை.
ம்.
கமர்ஷியல் டாக்ஸ்ல என்ன அப்படின்னா, ஒரு மாநிலம் விட்டு ஒரு மாநிலம் வழியா இன்னொரு மாநிலத்துக்கு போகணும் லாரி.
ம்.
அப்போ என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நம்ம வண்டி வந்து தமிழ்நாடுன்னு வச்சுக்குவோம். தமிழ்நாடுல நான் கோயம்புத்தூர்ல லோடு ஏத்துறேன், நான் வந்து மகாராஷ்டிரா போகணும்.
ம்.
அப்போ வந்து கர்நாடகா வழியா தான் போகணும். என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த காஸ்ட்லியா இருக்கும், இது ஒரு ரப்பர் லோடு அப்படி எடுத்துக்கலாம். அந்த ரப்பர் லோடு மதிப்பு ரொம்ப அதிகமா இருக்கும்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க உள்ள வரும்போது அத்திபெல்லையில வந்து ஒரு பாஸ் கொடுப்பாங்க.
ம்.
பாஸ்ங்கிறது வந்து என்ன அப்படின்னா, இந்த சரக்கு வந்து உண்மையாலுமே வந்து வெளி மாநிலத்துக்கு போது இங்க விற்பனைக்கு இல்லைங்கிறதுக்காக அந்த பாஸ். அதுக்கு வந்து டிரான்சிட் பாஸ்ன்னு சொல்லுவாங்க. கடந்து போறதுனால கடவுச்சீட்டு.
ம்.
கடவுச்சி.
ம் அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த சீட்டுக்கு அவங்க வாங்கிட்டு வெளியூர் போகும்போது, மகாராஷ்டிரா போகும்போது நிப்பானி பார்டரோ இல்லை இன்னொரு பார்டரையோ அவங்க அதை சரண்டர் பண்ணணும்.
ம்.
அப்போ சரண்டர் பண்ணும்போது அவங்க அங்க ஒரு சீல் அடிச்சு அந்த பாஸ்ல இன்னொரு காப்பியை இவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா இந்த சரக்கு கர்நாடகால விற்பனை ஆகல, அதே மாதிரி அதுக்கு உண்டான இந்த என்ன சொல்றது வரி வந்து இங்க ஏமாத்தப்படவில்லை, அதோடைய நோக்கத்துக்கு தான் அவங்க அதை கொடுக்குறாங்க.
சரிங்க.
இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த அத்திபல்லையில கொடுக்குறான்னு வைங்க பாஸ், அவன் வந்து அதோடைய மதிப்பு நூறு ரூபாய் இருக்கும், அவன் தனியா ஒரு நூறு ரூபாய் கேட்பான்.
ம்.
அப்புறம் அங்க போகும்போது அந்த பார்டர்ல அவங்க ஒரு நூறு ரூபாய் தனியா கேட்பான்.
ம்.
இது லஞ்சம். அதை பாவம் அவங்க கொடுக்க முடியாத சூழல்ல அவங்க போயிருவாங்க, சிலர் கொடுத்துட்டு போவாங்க. அப்ப என்ன ஆகும்னா அந்த சீட்டை வந்து அவன் கிழிச்சு போட்டுருவான். அப்போ இந்த வண்டி வந்து இங்க இருந்து கடந்து போயிருக்கல, வண்டி இங்கேயே தான் இறக்கியிருக்கான் சரக்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஓனருக்கும் டிரைவருக்கும் நோட்டீஸ் போகும்.
ம்.
அந்த நோட்டீஸ் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் சரக்குடைய மதிப்புனா அவன் அந்த அந்த நாள்ல என்ன டாக்ஸ் இருந்ததோ அந்த டாக்ஸை போட்டு அதுக்கு மூணு டைம் பெனால்ட்டி கட்டுவான். அப்ப என்ன ஆகும்னா இவன் வண்டியை விட்டாலும் வந்து அவன் கட்ட முடியாது.
ம்.
அப்புறம் என்ன பண்ணுவான், ஆர்டர் போடுவான், அட்டாச்மெண்ட் நோட்டீஸ். அட்டாச்மெண்ட் நோட்டீஸ் போட்டு அவன் வீட்டுல அவன் ஊர்ல என்ன சொத்து இருந்தா அந்த சொத்தை வந்து ரிகவர் பண்றதுக்கு அந்த லோக்கல் தாசில்தாருக்கு அனுப்புவான். அப்போ இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது டெய்லி அது ஒரு பிரச்சனையா வந்துட்டு இருந்தது. அப்போ எங்க மாமா சண்முக சுந்தரம் அவர் வந்து லாரி சங்க தலைவரா இருந்தாரு, அவரு கூட தான் நான் இருந்தேன். அப்போ நாங்க அந்த நேரத்துல commercial tax commissioner Ashok Kumar மனோலின்னு I A S இருந்தார்.
ம்.
அவரை நாங்க சந்திக்கிறோம். சந்திச்சு இந்த மாதிரி பிரச்சனையா இருக்குன்னு அப்புறம் ஒரு அதுக்கு ஒரு பேனல் போட்டு அந்த கமிட்டியில என்னையும் இன்க்ளூட் பண்ணி சுமார் ஒரு முந்நூறு கேஸுக்கு நானே வந்து இந்த லாரி உரிமையாளர்ங்க கிட்ட பவர் ஆஃப் அட்டார்னி வாங்கிட்டு அவங்கள நான் அந்தந்த செக் போஸ்ட்டுக்கு போவேன். அந்த செக் போஸ்ட்ல வந்து மூணு ஷிஃப்ட்ல அதிகாரிங்க இருப்பாங்க. மூணு ஷிஃப்ட்ல இருக்கும்போது என்ன ஆகும்னா சில ஃபைல் இவர்கிட்ட இருக்கும், சில ஃபைல் அடுத்த ஆளுகிட்ட, சில ஃபைல் இரவு வரவங்க கிட்ட இருக்கும். அந்த மாதிரி அந்தந்த நேரத்துக்கு போய் அந்த ஃபைலுங்களெல்லாம் சேகரிச்சு அவங்கள்ட்ட என்ன இருக்குது அப்படிங்கிற அந்த நகல் வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி நான் அப்பீலேட் கோர்ட்ல ரிப்ளை போடுவேன். ரிப்ளை போடும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து அதுல கேட்பாங்க, ஆல்டர்னேட் ப்ரூஃப்னு கேட்பாங்க. ஆல்டர்னேட் ப்ரூஃப்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் டீசல் அடிச்சிருப்பாரு, இல்லைன்னா நாக்கா சீட்டு இருக்கும். இப்ப மாதிரி டோல் பிளாசா இல்லை, அப்பெல்லாம் நாக்கா சீட்டுன்னா எழுதி கொடுப்பாங்க, இவர் இந்த நேரத்துக்கு இங்க இருந்து கடந்து போனாருன்னு ஒரு ஸ்லிப் கொடுப்பாங்க. அது அந்த மாதிரி ஸ்லிப்பு. அப்புறம் அந்த இறக்க நேரத்துல அவங்ககிட்ட இருந்து ஒரு லெட்ரு பிளஸ் அவங்க அந்த சரக்கை வந்து அக்னாலேஜ் பண்ணிருக்கிறதுக்கு ஒரு இது என்ன சொல்றது டாக்ஸ் கட்டியிருப்பாங்க, அந்த டாக்ஸ் ரசீது இதெல்லாம் சேகரிச்சு அப்பீலேட் முன்னாடி போவேன். அப்போ அந்த அப்பீலேட் அத்தாரிட்டி அவர் எந்த மாதிரி கிராஸ் கொஸ்டின் பண்ணாலும் என்கிட்ட விளக்கம் இருக்கும். அதோட விளைவா வந்து ஒரு முந்நூறு கேஸ் நான் ஜெயிச்சு கொடுத்தேன். அதுல எதுவுமே கட்டணமே நான் வாங்கல.
ம்.
அது ஒண்ணு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாலு கேஸ் வந்து ஹைகோர்ட்டுக்கு போயிடுச்சு. அந்த ஹைகோர்ட்ல தீர்மானம் சரியா வரல, இவங்களுக்கு சாதகமா வரலன்னா இந்த நாலு பேருடைய வாழ்வாதாரம் பிரச்சனை, அவங்க நாங்க தற்கொலை தான் பண்ணிக்கணும், ஏன்னா எங்கனால வரி கட்ட முடியாது, நாங்க செய்யாத குற்றத்துக்கு எதுக்கு நாங்க கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
ம்.
அப்போ ஹைகோர்ட்ல வந்து judge justice single bench judge justice அது. அப்போ நம்ம கவர்மெண்ட் லீடரும் நம்ம வக்கீலும் வந்து அங்க ஆர்குமெண்ட் பண்றாங்க. அந்த நேரத்துல எனக்கு பேஜர் தான் இருந்தது. அப்போ அவங்க பேஜர்ல என்னை கூப்பிடுறாரு வக்கீல், நீ உடனே இந்த கோர்ட்டுக்கு வான்னு அவரு செய்தி அனுப்புறாரு. நான் ஹைகோர்ட்டுக்கு போறேன். அப்புறம் ஒரு சிறப்பு அனுமதி வாங்கி என்ன வந்து அங்க பேச விடுறாங்க இந்த கேஸ் தொடர்பா.
ம்.
அப்போ பேசி அந்த நாலு கேஸுக்குமே வந்து எனக்கு சாதகமா வந்து அந்த தீர்ப்பு வந்துருச்சு. அது ரொம்ப மன நிறைவா இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல கமிஷனரை நாங்க சந்திச்சு, இது இவன் வந்து ஒரு கேரியர், அவ்வளவுதான். கேரியர்னா இவன் வந்து கொடுக்குறவங்க பொருளை எடுத்துட்டு அவன் வந்து இதுக்கு போறான், போய் இறக்குறான்.
ம்.
இவனுக்கும் இந்த சரக்குக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. இப்போ கன்சைனரும் கன்சைனி அவங்க வந்து விற்கிறவன் யாரும் வாங்குறவன் யாரும், ஆனா இவன் வந்து எடுத்துட்டு போய் விற்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு வாடகை கொடுக்குறீங்க, அவ்வளவுதான். இந்த பொருளுக்கு அவனுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு நாங்க பேசி சட்டத்தை வந்து அமெண்ட் பண்ணோம்.
ம்.
எப்படி அமெண்ட் பண்ணோம் அப்படின்னா, சரக்கு விற்கிறவன், சரக்கு வாங்குறவன், இந்த லாரி டிரைவரு, லாரி ஓனர், இவங்க வந்து இந்த ஜாயிண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு வந்தது. அப்போ என்ன ஆகி போச்சுன்னா எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு, அதோடைய அந்த இது கம்மி ஆயிடுச்சு குற்றங்கள்.
ம்.
சோ அந்த பிரச்சனை அப்படி முடிஞ்சுது.
சிறப்பையா, சிறப்பு. அது மட்டும் இல்லாம ஏன் இப்போ நீங்க நீண்ட காலமாவே வந்துட்டு பெங்களூர்ல இருக்கக்கூடிய தமிழர்களா இருக்கட்டும், இங்க வாழக்கூடிய கன்னடர்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே வந்து நிறைய விதமான பிரச்சனை வந்து சால்வ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. அதையும் தாண்டி இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா கொரோனான்ற ஒரு டைம் வந்து வந்தது இல்லையா? சோ அந்த நோய் மூலியமா வந்துட்டு ஒரு பெரிய சிக்கலை வந்து உலகளாவிய தமிழர்களா இருக்கட்டும், உலகளாவிய மக்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து நிறைய பாதிப்பு உள்ளானாங்க. அப்படிதான் இங்க கர்நாடகாலையும் சரி, தமிழகத்திலையும் சரி. இங்க கர்நாடகால இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு அந்த டைம்ல எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்தது, அதுக்கெல்லாம் நீங்க எந்த மாதிரியான உதவிகள் செய்தீங்க, அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும் நினைக்கிறேன்.
கொரோனாங்கிறது கன்னடா, தமிழர், மலையாளி, தெலுங்கர்னு யாரையும் வேறுபாடு இல்லாம எல்லாருக்கும் தான் பிரச்சனையாச்சு. அந்த நேரத்துல வந்து நம்ம எல்லா சமுதாயத்துக்குமே வந்து நிறைய செஞ்சோம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கொரோனா காலகட்டத்துல நான் முதல் ஒரு வாரம் வீட்லயே இருந்தேன். வீட்லயே இருந்தேன்னா எனக்கு ஏதோ அதோடைய பாதிப்பு வருங்கிற இது எனக்கு புரியல. அப்புறம் ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா என்னை அழைக்க ஆரம்பிச்சாங்க, நம்ம இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கோம், இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கோம். அப்புறம் தான் வந்து நான் அடாடா ஒரு வாரம் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன்னு எனக்கே மன வலியாச்சு அந்த லாக்டவுன் பீரியட்ல. அப்போ நான் களத்துக்கு இறங்க ஆரம்பிச்சு ட்ரைனிங் போனேன், கோவிட் ட்ரைனிங். கோவிட் ட்ரைனிங் எதுக்கு போனேன் அப்படின்னா, அந்த இடத்துல என்ன நடக்குதுங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி மக்களை பாதுகாக்க முடியுங்கிறதுக்கு நான் அந்த ட்ரைனிங் ஒரு நாள் ட்ரைனிங் போனேன். காலையில போய் மத்தியானம் வரைக்கும் ட்ரைனிங் அட்டன் பண்ணும்போது அதுல நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, அதுக்கப்புறம் வந்து நான் போயிட்டு இருந்தேன். போகும்போது இந்த உணவு இல்லாம நிறைய பேர் சிரமப்பட்டாங்க. உணவு இல்லாம சிரமப்படும் போது தற்செயலா இது ஒரு கோஇன்சிடென்ஸ்ன்னு சொல்றேன். யாரோ ஒரு இடத்துல ஒரு பெண் ஃபோன் பண்றாங்க எனக்கு. ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி எங்கள்கிட்ட ஆயிரம் சாப்பாடு இருக்குது, நாங்க வந்து சரியான ஆளுகிட்ட தான் கொடுத்து அதை தேவையானவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு விரும்புறோம் அப்படின்னா, சரி நாங்க கொடுக்க விரும்புறோம் அப்படின்னு என்னுடைய மனசுல என்ன இருந்ததோ அதே மாதிரி ஃபோன் வந்தது.
ம்.
அப்போ ஏம்மா நீங்க இவ்வளவு செய்யறீங்க, உங்களால ஏன் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியல? இல்லைங்கய்யா, அந்த நாங்க அனுப்பிட்டு இருந்த இடத்துல பிரச்சனை. பிரச்சனைனா எப்படின்னு கேட்டேன். அவங்க வந்து இந்த லோக்கல் அரசியல்வாதிங்க, அப்புறம் அந்த லோக்கல் லீடருங்க, அவங்க அதை அந்த சாப்பாடை வந்து அவங்க புடுங்கிட்டு போயிடுறாங்க. புடுங்கிட்டு போய் அவங்க தேவையானவங்களுக்கு அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க அவங்க பேர்ல. அதனால சரி நீங்க என்ன மாதிரி மசில் பவர்னாலும் சரி, என்ன மாதிரி ஆளா இருந்தாலும் சரி, நான் பாத்துக்கிறேன், நீங்க அனுப்புங்கன்னு சொல்லி டெய்லி ஒரு ஆட்டோல வரும் வண்டி, அதை சாப்பாடு ஒரு ஆயிரம் சாப்பாடு.
ம்.
அப்போ அந்த சாப்பாடு எடுத்து போய் நான் அந்த ஸ்லம்முங்கள்ல நிறைய பேர் தவிச்சிட்டு இருந்தாங்க. அதை வந்து நான் அந்த தேவையான இடத்துல நான் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இந்த ரிக்குவயர்மெண்ட் ரேஷன் இதுவும் வந்தது. அந்த ஆயிரம் சாப்பாடுங்கிறது எனக்கு ரெண்டாயிரம் சாப்பாடு ஆயிடுச்சு.
ம். ஓ.
வேறவங்க எல்லாம் வே ஐம்பது சாப்பாடு, நூறு சாப்பாடு, ஐநூறு சாப்பாடு, இப்படி அதான் ரெண்டாயிரம் சாப்பாடு டெய்லி அது ஒரு விநியோகம்.
ம்.
அப்போ என்னாச்சு, ரேஷனுடைய அவசியம் தேவைப்பட்டது. அப்போ தமிழ்நாட்டுல இருந்து எனக்கு அவர் பேர் சொல்ல முடியுமான்னு தெரியல, ஆனா சொல்லல. உம் ஒரு தாசில்தார் பண்ணுவார். அவர் யார்கிட்டயும் விசாரிச்சு என்ன என்ன வாங்கி டெய்லி பேசிக்குவோம், ஒரு மூணு தடவை நாலு தடவை. அவர் இந்த ஊர்ல லாரி டிரைவருக்கு உணவு இல்லாம தவிக்கிறாரு, இல்ல இந்த ஊர்ல இவங்களுக்கு உணவு இல்லை, இந்த மாதிரி அவரு என்கிட்ட ரெகுலரா பேசுவார். அப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டா, அந்த சம்பந்தப்பட்ட டிரைவரோ இல்ல சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவங்களையோ அவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த காவல் நிலையத்துக்கு போய் ஆய்வாளர்கிட்ட எனக்கு பேச வைப்பேன்.
ம்.
அப்போ ஆய்வாளர்கிட்ட பேசும்போது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவர் என்ன பண்ணுவாரு, நல்ல உதவி பண்ணாங்க அந்த நேரத்துல. அவரே வந்து உணவு வாங்கி கொடுத்துட்டு ரேஷன் வாங்கி கொடுத்துருவாரு, ஒரு வாரத்துக்கு பிரச்சனை இல்லை. ஆக அந்த மாதிரி எல்லா பக்கமும் நம்ம செஞ்சு சுமாரா ஒரு மூவாயிரம் ரேஷன் கிட் கொடுத்துருப்போம்.
ம்.
சும்மா ரேஷன் கிட்னா சின்ன கிட் இல்லை, நல்ல தரமான கிட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உண்டான பொருள் மாதிரி வாங்கி கொடுப்போம்.
சரி.
அப்போ அந்த உணவு பிரச்சனை ஒரு பக்கம் போச்சு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்து புலம்பெயர்ந்தவங்க இங்க ஆசனு, சிக்கமங்களூர் இந்த மாதிரி இடங்கள்ல அவங்க எஸ்டேட்ல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
கோவிட் வந்துருச்சு. கோவிட் வந்தபோது என்ன பண்றாங்க, அவங்கள வந்து வெளியேற்றணும் அப்படின்னு எஸ்டேட் ஓனர், ஏன்னா அவங்க இருபது பேர் முப்பது பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு நான் தினசரி நான் எதுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு அந்த ஓனர் என்ன பண்ணுவாரு, இவங்களை வெளியேற்றுற முயற்சியில இருக்கிறாரு.
ம்.
அப்போ இந்த தகவல் வந்து எனக்கு அவர் சொல்றாரு, அதிகாரி, தமிழ்நாடு அதிகாரி போன்ல பேசுறாரு. அப்போ நான் அந்த எந்த ஊரு எல்லாம் கேட்டுக்கிட்டு, அப்போ கலெக்டர் வந்து போன்ல எல்லா கலெக்டருமே ஈஸியா கிடைப்பாங்க கோவிட் டைம்ல.
ஏன்னா அவங்க தானே அதுக்கு பொறுப்பாளர். அப்போ அந்த கலெக்டருக்கு ஃபோன் பண்ணுவேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் சம்பந்தப்பட்ட இன்ஸ்பெக்டருக்கு தகவல் கொடுத்து அந்த இன்ஸ்பெக்டர் எனக்கு பேசுவாரு. ஆமாமா இந்த இந்த இதுல பாருங்க, நீங்க இந்த எஸ்டேட் ஓனர் வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்றாரு. இவங்க வந்து உடனே அங்க போய் அங்க இருக்கவங்க இதெல்லாம் அறிக்கை ரெடி பண்ணி எத்தனை பேர் இருக்காங்கன்னு, அது உண்மையா சார் நீங்க சொன்னது நாங்க பாத்துக்கிறோம், அவங்கள வெளியேற்றாத மாதிரி நாங்க பாத்துக்கிறோம்னு அந்த அன்னைக்கு சாயந்தரமா அடுத்த நாள் காலையிலக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு ரேஷன் வந்துடும். தங்கறதுக்கு பிரச்சனை இல்லை, ரேஷன் வந்துடும். இப்போ இது தொடர்ச்சியா எல்லா பக்கமும் ஆச்சு. சரி, இந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னா, வயநாடுல இருந்து எனக்கு கன்னட ஆவேரிக்காரங்க அவங்க அங்க மாட்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கு அதே மாதிரி பண்ணோம். அது போக இது வந்து ஜாயிண்ட். அது போக தி தினசரி வந்து எனக்கு நிறைய போன் வரும். நான் இங்க வேலைக்கு வந்தேன், இல்ல இங்க ஒரு கல்யாணத்துக்கு வந்தேன் இங்க மாட்டிக்கிட்டேன், இங்க சாவுக்கு வந்தேன் இங்க மாட்டிக்கிட்டேன்னு அது அங்கங்க ஒரு இடத்துல போன் பண்ணுவாங்க. நான் நிறைய நாள் என்னுடைய டூ வீலர்ல இங்க இருந்து கூட்டிட்டு போய் உங்களை அத்திபேல வரைக்கும் விட்டுருக்கேன். அது எதுக்குன்னா பஸ் இருக்காது, அந்த மாதிரி பிரச்சனைங்க. ஆரம்ப காலத்துல பஸ்ஸே இல்லையே, அப்புறம் தான் மாஸ்க் போட்டு நீங்க போலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்தாங்க. அது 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 ஒரு பக்கம். இப்போ இந்த சிக்மங்களூர் ஆசன் சொன்னேன் இல்லைங்களா, அங்க வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்க அவங்க ஊருக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது, சொந்த ஊருக்கு அனுப்பணும்னு அரசு முடிவெடுக்கிறாங்க. அவங்களுக்கு போடுற இ பாஸ் எல்லாம் வந்து ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்குது. அவங்களே வந்து கர்நாடக அரசு ஒரு இருநூத்தி ஐம்பது பஸ் ரெடி பண்ணிடுறாங்க சிக்மங்களூருக்கும் ஹாசன் மட்டும். அந்த பஸ்ல அவங்கள ஏத்தணும், ஆனா இ பாஸ் ரிஜெக்ட் ஆகுது. இ பாஸ் அப்ளை பண்றதுக்கு வரவங்க குடும்பத்தோட வந்துடுறாங்க, காலி பண்ணிட்டீங்கன்னா ஊருக்கு போக போறோமே எஸ்டேட்ல இருந்து வந்துடுறாங்க. அது இதே மாதிரி நவம்பர் டிசம்பர் குளிர் காலம், அவங்க அந்த வயக்காட்டுல அந்த பெட்ஷீட்டை போட்டு அது மேல குழந்தைங்க பொம்பளைங்க எல்லாமே படுக்கிறாங்க. திடீர்னு மழை வருது, அவன் நினைஞ்சுக்கிட்டே எனக்கு போன் வருது. அப்போ சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட பேசி அங்க கல்யாண மண்டபத்துல தங்க வச்சு அவங்களுக்கு உணவெல்லாம் கொடுக்க வச்சு அது மாதிரி பண்ணோம். இந்த பஸ் இ பாஸ் வந்து ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கு, அதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு நான் என் ஃப்ரெண்டு இதுல இருக்கார், டைம்ஸ் ஆஃப் இந்தியா சேலத்துல ஸ்பெஷல் கரஸ்பாண்டன்ட், அவருக்கு நான் போன் பண்ணேன். இந்த மாதிரி பாருங்க இருநூத்தி ஐம்பது பஸ் அவங்க வந்து திருவண்ணாமலை, கொல்லிமலை, நாமக்கல், சேலம் இந்த பகுதியில இருந்து வந்த மைக்ரன்ஸ். இப்போ அவங்க அவங்க ஊருக்கு அனுப்பணும், பஸ்ஸும் ரெடியா இருக்கு, எல்லாமே ரெடியா இருக்கு. இப்போ இ பாஸ் வந்து அப்ரூவல் ஆகும். அவர் உடனே அப்ப என்ன பண்ணாருன்னா, அங்க ராதாகிருஷ்ணன் ஹெல்த் செக்ரட்டரி அவருக்கு பேசி, அப்புறம் நான் இங்க அன்புகுமார் அவர் தான் வந்து அப்போ பிபிஎம்பி உடைய கோவிடுக்கு சீஃப், அப்போ அவருக்கு பேசி, அப்போ ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் பேசி அதை வந்து அப்ரூவல் ஆயிரும். அப்போ இருநூத்தி ஐம்பது பஸ் வந்து இங்க இருந்து தமிழ்நாடுக்கு ஒரே நாள்ல கிளம்புது. சோ இது ஒரு பெரிய விஷயம். எனக்கு அது ஒரு யோசிச்சு பார்த்தா நம்ம இப்படி எல்லாம் செஞ்சோமான்னு எனக்கு இப்ப கூட அது ஒரு பிரமிப்பா தெரியுது. இதை பாத்தீங்கன்னா கெங்கேரியில ஒரு பையன், கன்னடக்கார பையன், அவன் குழந்தை வந்து எட்டு மாசம், அந்த குழந்தைக்கு பாவம் ரெண்டு கண்ணுமே பார்வை இல்லை. அந்த குழந்தை வந்து அவங்க மருத்துவர்கிட்ட பார்க்கறதுக்கு மதுரை அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க. அந்த குழந்தை நாளைக்கு எடுத்துட்டு போய் அவங்க காட்டணும்னா இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு எனக்கு போன் வருது. இந்த மாதிரி இ பாஸ் ரிஜெக்ட் ஆகுது, நாங்க கார்ல போகணும், அப்பதான் நாளைக்கு போய் பார்க்க முடியும் அப்படின்ட்டு. சரி, உடனே அந்த இதெல்லாம் விவரங்களை வாங்கிட்டு நான் அன்புகுமார் பேசி அவரு உடனே அதுக்கு பேசி ஏழு மணிக்கெல்லாம் பாஸ் அப்ரூவல் ஆகி வந்துருச்சு. அடுத்த நாள் அவங்க மதுரைக்கு போய் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல்ல செக்அப் பண்ணாங்கன்னா ஒரு மனவழி என்னன்னா அந்த குழந்தைக்கு அப்போ பார்வை வர வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க. ஆனா நம்ம முயற்சினால அந்த குழந்தை அந்த நேரத்துக்கு அங்க போய் பார்க்கற அளவுக்கு அது நம்மளால முடிஞ்சுதுங்கிறத ஒரு மன நிறைவு.